மாத்தள பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் இந்த 27 அன்று அந்த இன்சிடென்ட் நடக்கிற அன்று இரவு 8, 8:30 மணி இருக்குமாம். அவருடைய சகோதரி மூத்த தாத்தா கோல் எடுத்திருக்கிறார், 3 கோல். அவர் சொல்றார், ஹதரத் கோல் எடுக்க கொலையும் போன் கையில தான் இருந்துச்சு. ஒரு திருமண பேச்சுவார்த்தையில நடந்த ஒரு மனக்குழப்பம், நடந்த ஒரு மனக்கசப்பு, தாத்தாவும் தம்பியும் கதைக்காம இருந்தாங்க. தாத்தர கோல் ஒரு டிப் ரிங் ஆகுது, ரெண்டா டிப் ரிங் ஆகுது, மூணா டிப் ரிங் ஆகுது. மனசு சொல்லுது ஏனென்று எடுத்து பாரு. ஆனா அவருடைய ஈகோ, அவருடைய உள்ளத்திலிருந்து அந்த அந்த கெட்ட குணங்கள் அவருக்கு சொல்லுது, இப்படி செஞ்சிட்டாவே, நான் எதிர்பார்க்கல, வாக்கு தந்துட்டு மாறிட்டாவே, இவவோட நானே பேசுற என்று தாத்தர கோல் அவர் அவாய்ட் பண்ணினாரு. அந்த போனை ஆன்சர் பண்ணல. கொஞ்ச நேரம் போகுது, 10 மணி, 11 மணி, 12 மணி, செய்திகள் பரவ ஆரம்பிக்குது. கம்பளைக்கு வெள்ளமாம், Gampola தாண்டிட்டாம், Gampola சரியான சரியான குழப்பத்தில் இருக்குதாம். இப்ப அடிக்கிறாரு தாத்தாக்கு, என்ன தாத்தா கம்பளையில இருக்கிறா, இப்ப அடிக்கிறாரு அடிக்கிறாரு அடிக்கிறாரு. 3 கோல ஆன்சர் பண்ண இயலாம போன தம்பி சொல்றாரு, ஹதரத் கோல் போகுது இல்ல, எனக்கு தெரியும் கவரேஜ் ப்ராப்ளம் என்று, உள்ளம் இடம் கொடுக்குது இல்ல ஹதரத், அடிச்சேன் அடிச்சேன் ஹதரத் அடிச்சேன் சொன்னார். 88 கோல் அடிச்சேன் ஹதரத், கோல் போகுதில்லை என்று தெரிந்தும் ஒருவேளை மிஸ் ஆகியாச்சும் போகாதா என்று அடிச்சேன். ஒரு நாள், 2 நாள், 3 நாள் எந்த செய்தியும் இல்ல. கஷ்டப்பட்டு ஹதரத் கேட் பள்ளி ஹதரத்துடைய நம்பரை தேடி எடுத்தோம், அவருக்கு கோல் அடிச்சோம். அவருக்கு கோல் அடிச்சு மிச்சம் கஷ்டத்தோட 4 நாட்களுக்கு பின்னால எனது ஆத்தாட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து இவங்களை பத்தி எந்த செய்தியும் இல்ல, தேடி சொல்லேலுமா என்று சொல்லி ஒரு அவர் இருக்கும் ஹதரத் எந்த போன் நம்பருக்கு கோல் எடுத்தேனோ அந்த ஹதரத் கிட்ட இருந்து ஒரு கோல் வருது. உள்ளத்தில் ஒரு சந்தோஷம், ஏதோ தாத்தா சம்பந்தமான செய்தி தான் வரப்போகுது. அவர் எடுத்து சொன்னாரு, உங்களோட தாத்தோட மகன் இருக்கிறாரு, குடுக்குறேன் பேசிக்கோங்க. ஹதரத் என்ற தாத்தர 3வது மகன் கோல் எடுத்தாரு. எடுத்து சொன்னாரு, மாமா எங்கட வீட்டு கேட் லொக்காகிட்டு மாமா, எங்களுக்கு வந்து கொள்ள இயலாத நிலைமையாகிட்டு, ஒன்னாம் தட்டுக்கு தண்ணி நிறைஞ்சிட்டு. உம்மா சொன்ன அந்த நேரத்துல எனக்கு யாரோடையும் பேச வேண்டிய தேவை இல்லை, ஆனா மாமாக்கு ஒரு கோல் எடுத்தாங்க, நான் மாமாட்ட மன்னிப்பு கேட்க வேணும், நான் மாமா கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வைக்க வேணும் என்று ஒன்னாம் தட்டு நிறைஞ்சிட்டு ரெண்டாம் தட்டுக்கு ஏறினோம். உங்களுக்கு உம்மா கோல் எடுத்தா நீங்க ஆன்சர் பண்ணல, ரெண்டாவது கோல் எடுத்தா நீங்க ஆன்சர் பண்ணல, மூணாவது கோலை எடுத்து ஆன்சர் பண்ணல. எங்கட ரெண்டாம் மாடிக்கும் தண்ணி வர ஆரம்பிச்சுட்டு உம்மா சொன்னா, மகன் ஒருவேளை இந்த தண்ணியால உன் உம்மா நான் மௌத்தாகினா உன மாமாக்கு எனக்கு கஃன் போட சொல்லி சொல்லுங்க வாப்பா என்று சொன்னா மாமா. அதை சொல்லத்தான் உம்மா அவளுக்கு கோல் எடுத்தா. நான் உடனே கேட்டேன், எங்க தாத்தா உம்மா எங்க?
ஹதரத் மகன் சொன்ன பதில் என்னண்டா, உம்மட ஜனாசாவை அடக்கத்தான் நாங்க கேட் பள்ளிக்கு வந்தோம், ஜனாசாவை அடக்கிட்டோம், இப்பதான் ஹதரத் உங்களுக்கு கோல் எடுக்க சொல்லி சொன்னாரு மாமா என்று சொன்னாரு என்று ஏங்கி ஏங்கி அழுகிறாரு. கண்ணியமானவர்களே, அவர் சொல்றாரு, ஹதரத் இதுக்கு பின்னால நான் வாழ்ந்து என்ன செய்ய ஹதரத், என்னத்துக்கு கோபம் ஹதரத், என்னத்துக்கு இந்த உலகத்துல சண்டையும் சச்சவும் பிரச்சனையும், ஒருவேளை அன்னைக்கு நான் அந்த கோலை ஆன்சர் பண்ணி இருந்தா எனது ஆத்த பொழைச்சுவாவா இல்லையா ரெண்டாவது, ஆனா மௌத்து வரைக்கும் நான் மௌத்தாய் கொண்டிருக்கிறேனே, தாத்தா என்ன பேச நினைச்சா என்ன சொல்ல நினைச்சா ஒன்றும் தெரியாது, உறவை மதிச்சல்ல ஹதரத், உறவுடைய போன் கோலை எதிர்பார்க்கல ஹதரத் என்று உறவை மதிச்சாதவர்கள் எல்லாம், உறவுக்கு நேரம் கொடுக்காதவர்கள் எல்லாம் உறவுடைய பொறுமதிய, குடும்பத்துடைய பொறுமதிய, ஒரு போன் கோலுடைய பொறுமதிய விளங்கி விளங்கி வாழ்க்கையை திருத்துங்க, வாழ்க்கையை மாத்துங்க என்பதை உணர்த்துவதற்குத்தான் இந்த அனர்த்தம் வந்ததோ என்னவோ என்று நினைக்கும் அளவுக்கு ஏராளமான சம்பவங்கள் கண்ணியமானது.